ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. என் பேர் மூர்த்திங்க. நான் முகப்பேர் பஜனை கோயில் தெருவில் இருக்கிறேன். நான் இந்த கிருஷ்ண ஜெயந்தியை எம்பெருமான் கிருஷ்ணரை கிருஷ்ண கிருஷ்ணரை இங்கே வழிபட்டு பஜனை வைத்து அனைவரும் சந்தோஷப்படுற மாதிரி மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், அனைத்து ம மக்களும் நல்முறையில் வாழணும், எல்லாருக்கும் சந்தான பிராப்தம், சௌகரியம் பிராப்தம், எல்லாம் மன வாழ்க்கையில் இருக்கிறவங்க கஷ்டப்படுறவங்க இதெல்லாம் நல்லா இருக்கணுன்றதுக்காக இந்த பகவானை நினச்சி இது பண்ணிவிட்டு என்னுடைய இந்த கோயில் த தர்மகர்த்தா அண்ணன் ஏழுமலை அவர்களுக்கு இது அவர் மூலமாக இது செய்து கொண்டிருக்கிறேன். எங்களுடைய இந்த ஸ்ரீகிருஷ்ணருடைய பகவானை பற்றி மூணு எல்லாருக்கும் எல்லாம் நல்லா தெரியும், நம்ம அதெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. அவருக்கு சேவை சேவை ஒரு சிறு சேவையாக நான் பண்ணி கொண்டிருக்கேன். இந்த கோயில் வந்து எங்கள் தாத்தா, எனக்கு வயது இப்போ அறுபத்தி ரெண்டு ஆகுது. எங்கள் தாத்தா நூற்றி ரெண்டு வயதில் ம இதுவானார். அவர் தாத்தா காலத்தில் கட்டுனது இப்போ புதுப்பிச்சு திரு ஏழுமலை அவர்கள் புதுப்பிச்சு கொடுத்ததுனால இந்த கோயிலை வச்சு பண்ணிகிட்ருக்கோம். ஸ்ரீகிருஷ்ணர் என்னாவே இந்த உலகத்தையே பிரபஞ்சத்தையே தன் கையுக்குள்ளே வைத்துக்கொண்டு எல்லாத்தையும் காப்பாற்றுற தெய்வம் அவர் தான். அப்படி இருக்கும்போது இந்த இந்த கோயிலுடைய பூஜையை நல்லபடியாக பார்த்து பண்ணிகிட்ருக்கோம். இது நானும் என்னுடைய மனைவி கலாவதியும் பண்ணியிருக்கோம். நாங்கள் ஒரு எங்கள் குரு பஜனை குரு வந்து ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி பாகவதர் அவருடைய இதில் தான் இந்த நாங்கள் இந்த குரூப் அத்தனை பேரும் அவர் மூலமாக ஸ்ரீ கிருஷ்ணகானா பஜனை சபைன்ற ஒரு பஜனையை நான் இந்த கோயிலில் வச்சு பண்ணிகிட்ருக்கேன் பண்ணிகிட்ருக்கேன். அதான் இவருடைய எங்களுடைய அது அடுத்த குரு இவர் தான், கிருஷ்ணகானா பஜனை சபையின் குரு. மக்கள் வந்து சுப சுபேஷமாக நல்லா இருக்கணுன்றதுக்காக இந்த பஜனையை வந்து மேனேஜ் பண்ணுறோம். சில பேருக்கு பஜனைன்னா என்னன்னு தெரியாது.
புரட்டாசி ரெண்டாவது வாரமும் இந்த கோயில்.
வருட வருடம் வருட வருடம் மூணாவது வாரம் இந்த கோயிலில் திருவிழா நடத்துவோம். அந்த பகவானுக்கு எல்லா மக்களும் அதில் ஆசீர்வாதம் பெற்று அருள் பெற வேண்டும் கேட்டுக்கொள்வேன். எனக்கு ஒத்தவசியாக இருந்து என் கூட இருந்து என் பிள்ளைங்க என் மனைவியெல்லாம் இதில் வந்து பா பாடுபட்டு செய்கிறாங்க. எல்லாம் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். இதாக வருங்க இந்த வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இது கிருஷ்ணர் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப எல்லாமே நான் எவ்வளோ கஷ்டத்துல இருந்து நான் அனுபவிச்சிருக்கிறேன். ஆனால் இவரை வந்து நம்பி வந்ததுனால எனக்கு எவ்வளோ நன்மைகள் நடந்திருக்குது. அவரால் நான் எவ்வளோ இது பட்டேன். நான் எல்லா கஷ்டம் என் பிள்ளைங்களுக்கெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கும்போது இந்த கோயிலை வச்சுக்கின்னு இந்த கோயிலை கட்டி கொடுக்க யாராச்சும் வரமாட்டாங்களான்ட்டு நான் ஒரு ஒரு நாளும் கடவுள்கிட்ட வேண்டிக்கினே இருப்பேன். கிருஷ்ணா உன்கிட்ட வந்து இவனை வந்து இங்கே வந்து நிலையா நிறுத்தணும். எல்லா பக்கத்துல கிறிஸ்டினா இருக்காங்க, நீ இந்த இந்தா இருக்கு, நான் மட்டும்தான் அதில் இந்தா வந்து உன்னை வந்து நான் சாமி கும்பிட்றேன். நான் நீ வந்து ஒரு கோயிலாக உனக்கு அமையணும்னு சொல்லிட்டு நான் எல்லா கே வேண்டாத கடவுளே கிடையாது. யாராச்சும் வந்து இந்த கோயிலை கட்டி கொடுப்பாங்களா அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் நான் முறை முறைக்க வந்து சனிக்கிழமைன்னா அவரை கழுவிட்டு எல் எல்லாமே பண்ணிட்டேன். ஒன்றுமே இல்லை, வெறும் இது மட்டும் தான் இருந்தது, தலை மட்டும் தான் இருந்தது, வேற எதுவுமே கிடையாது. ஒரு படம் வச்சுக்கின்னு இருந்தோம், அவ்வளோதான். அதில் தான் வச்சு நாங்கள் சாமி கும்பிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் ஏழுமலைன்றவர் வந்து நாங்கள் சொல்லி எங்களுக்கு இந்த கோயிலை கட்டி கொடுங்க, நாங்கள் கிருஷ்ணர் இங்கே இப்போ ஜீவிக்கணும்னு சொன்ன பிறகு அவர் எடுத்தாந்து இங்கே கிருஷ்ணரை வந்து புதுப்பிச்சு இது இது பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி இவரை நல்லா வச்சுக்கோ, எங்களையும் நல்லா வச்சுருக்காரு. நான் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சு அப்போ இவ்வளோ நல்லா இருக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் குழந்தை குட்டியோட வந்து இங்கே நல்லா வந்து சாமி கும்பிட்டு எல்லோரும் வரணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். இந்த கோயிலுக்கு எங்கே இருக்கிறவங்களும் இங்கே வந்து சாமி, நான் ஒரே மட்டும் தான் இங்கே வருவோம் சாமி கும்பிட. ஆனால் எல்லாரும் யாருமே வர மாட்டாங்க. அக்கம் பக்கம் எல்லாமே கிறிஸ்டின். என்னடா யாரும் அங்கே முகப்பேர் முகப்பேர் பஜனை கோயில் ஸ்ட்ரீட், யாரும் வரமாட்டாங்க.
முகப்பேர் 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 பதினெட்டு.
நாங்கள் ஒரே ஆள் தான் வந்து ஆ முகப்பேருக்கு நாங்கள் ஒரே ஆள் மட்டும்தான், நானும் அவரை மட்டும்தான் அவருக்கு கிருஷ்ணருக்கு சேவை செய்யணுன்றதுக்காக எல்லாமே நாங்கள் பண்ணி வச்சுருக்குறோம்.
கிழக்கு.
அதனால் அவர் எங்களையும் நல்லா வச்சுருக்கணும், நோய் நொடி இல்லாத எல்லாரையும் பக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லோரையும் நல்லா வச்சுருக்கணும். சந்தோஷம். வாழ்க வளமுடன்.